கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் பாதத்தில் வைத்து விடுங்கள். நாம் மனிதர்கள் முன்னால் அழுகிற பொழுது நமக்கு எந்த பலனோ எந்த வெற்றியோ நமக்கு கிடைப்பதில்லை. ஆனால் கர்த்தருடைய சமூகத்தில் நாம் போய் அழுவோமானால் மாத்திரம் நிச்சயமாக கர்த்தர் நமக்கு வெற்றியை தர வல்லவராக இருக்கின்றார். நாம் இன்று வேதத்தில் யாரெல்லாம் கர்த்தருடைய சமூகத்தில் அவருடைய பாதத்தில் போய் அழுதார்கள், அவர்களுக்கு என்ன வெற்றி கிடைத்ததென்று சொல்லி வேத வசனங்களின் அடிப்படையில் தியானிக்கலாம் என்று சொல்லி நினைக்கின்றேன். அழுகையும் வெற்றியும். அன்னாள் அழுதாள், சாமுவேல் பிறந்தான். ஆகார் அழுதாள், தண்ணீர் துரவை கண்டாள். எசேக்கியா அழுதான், தன் ஆயுளோடு 15 ஆண்டுகள் கூட்டப்பட்டது. நெகேமியா அழுதான், எருசலேமின் அலங்கம் கட்டப்பட்டது. எஸ்தர் அழுதாள், யூதருக்கு அழிவிலிருந்து விடுதலை கிடைத்தது. பாபிலோனிலிருந்த யூதர்கள் அழுதார்கள், விடுதலை பெற்று ஒரு ஜாதியாய் நிலைநாட்டப்பட்டார்கள். மகதலேனா மரியாள் அழுதாள், உயிர்த்தெழுந்த இயேசுவை முதலாவது தரிசித்தாள். மேலும் இதே போன்ற தேவ வார்த்தைகளை கேட்க விரும்பினால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.